இந்த சக்கை சீசனில் எல்லாருமே சக்கை வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. சக்கை வாங்கி சாப்பிட்டுட்டு சக்கை கொட்டையை தூர போடாதீங்க. இது போல் நல்ல சாஃப்டாக ரொம்ப சுவையாக லட்டு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. கடாயில் ரெண்டு கப்பு சக்கை கொட்டையை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் கையில் எடுத்துட்டு லைட்டாக நசுக்கி பாருங்கள், தோல் உறிஞ்சு வரணும். உடச்சி பாருங்கள், நல்லா மாவு போல் இருக்கணும். இதை நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ இது மாதிரி துண்டாக இருக்கிற கருப்பட்டியில் ஒன்றரை துண்டு கருப்பட்டியாக உடச்சி சேர்த்துட்டு கூடவே அரை கப்பு தண்ணியை சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க வைங்க. நல்லா கொதித்து கருப்பட்டி கரைஞ்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடுங்க. இப்போ ஏற்கனவே வறுத்த சக்கோட்டை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தோல் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் மொத்தமாக சேர்த்து அரைக்க முடியாது. அதனால் பெரிய மிக்சி ஜாராக எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ரவை மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சமாக உப்பு, ஒன்றரை ஸ்பூன் சுக்கு பொடி, கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, கொஞ்சமாக தேங்காயும் வறுத்து சேர்த்துட்டு கரைச்சி வச்சுருக்க கருப்பட்டி பாகையும் வடிகட்டி சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துடுங்க. பாகு சூடு ஆறுனாலும் பரவாயில்ல, ஸ்பூன் வச்சு நல்லா கலந்துடுங்க. எல்லாமே ஒன்று சேர நல்லா கலந்து எடுத்ததுக்கு அப்புறமா கைக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா பால் மாதிரி அழுத்தம் கொடுத்து உருட்டி எடுத்துருங்க. நல்லா சாஃப்டாக ரொம்ப ருசியாக இருக்கும். அப்புறம் என்ன செய்யுங்க, சுவைங்க ருசிங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.